ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நான் என்ன மெசேஜோடு வந்திருக்கிறேன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, அது ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், மாற்றி மாற்றி இப்போ ஹஸ்பண்ட் வேலை பார்க்க போகிறப்போ ஒய்ஃப் ஊட்டலாம், ஒய்ஃப் வேலை பார்க்க போகிறப்ப ஹஸ்பண்ட் ஊட்டலாம். இதெல்லாம் வேறு லெவலில் ஒரு சந்தோஷங்க. அதே மாதிரி இதை நாங்கள் வந்து உங்களுக்கு மெசேஜாகவும் கொடுக்கலான்னு நினைக்கிறோம். அதனால் நான் வந்து என் மன்னவருக்கு பாருங்கள், என் மன்னவருக்கு லெக் பீஸோட சாப்பாடு பாருங்கள், லெக் பீஸோட சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் வந்து கூடவே கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருக்குது, லெக் பீஸு சாப்பாடு, அப்புறம் ரைத்தா, வெங்காய பச்சடி. பாருங்கள், அவருக்கு நான் சாப்பாடு ஊட்ட போகிறேன். ஏன்னா எனி டைம் அந்த கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு ஆஃபீஸ் போகிறப்ப வந்து நம்மளுக்கு ஊட்டுறதுக்குலாம் டைம் இருக்காதுங்க. காலையில் டயத்தில் நான் ஊட்டியிருக்கிறேன் எங்கள் வீட்டுக்காருக்கு. ஏன்னா ஏர்லி மார்னிங் கிளம்புவார், காலையில் ஊட்டியிருக்கிறேன். ஆனால் இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமா, அதாவது மனுஷன் வந்து ஆஃபீஸில் கூட போய் வேலை பார்த்துடலாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி பார்க்க போகிறப்ப எல்லாம் நினைப்பாங்க, அவன் வீட்டுக்காரன் ஒய்ஃப் அப்படியே கூடவே இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் சும்மா கதைங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்க வந்துட்டாலே வந்து எதையும் அவங்க வந்து கேரே பண்ண முடியாது. ஏன்னா ஆஃபீஸில் செய்கிற வேலையை விட ஒர்க் ஃப்ரம் ஹோமில் செய்கிற வேலை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபோன் கால்ஸ் வரும், இதை பண்ணுங்கள் சார், அதை பண்ணுங்கள் சார், அதை பண்ணுங்கள் சார், இதை பண்ணுங்கள் சார்ன்ட்டு அப்படியே அவங்களுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கே வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். இதனால் வந்து நிம்மதியாக சாப்பிட முடியாது, குளிக்கிற டைம் தவறும், சாப்பிட்ற டைம் தவறும், ப்ரஷ் பண்ணுற டைமிங் தவறும். இது மாதிரி தவிர்த்து நிறைய நடக்குங்க. அதனால் என் மன்னவருக்கு சாப்பாடு ஊட்ட போகிறேன் பாருங்கள்.
அதான் இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக தான் மாறப்போகுது.
அதாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஊட்டும்போது வந்து பொறுமையாக செய்வாங்க. ஒய்ஃப்லாம் ஊட்ட போகிறப்ப அப்படியே உடனே சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிடுங்க, எங்க சாப்பிடுங்க, ஸோ ஃபாஸ்ட்டாக சாப்பிடுங்க.
அதாவது இதுக்கு மேலே எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், சரிங்களா? ஏன்னா இதுக்கு அடுத்தடுத்து நமக்கு நிறைய இது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து மறுபடியும் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கண்டினியூவாக தான் ஆக போகுது. நம்ம என்ன தான் டென்ஷனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
சாப்பாடு ஊட்டியாச்சு, சாப்பிட்டாச்சு. அப்புறம் கூடவே வெள்ளரிக்காய் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அண்ணா வந்து சிஸ்டமில் வேலை பார்க்க போகிறப்ப எப்படி டென்ஷனாக இருப்பார், என்னென்ன பண்ணுவாருன்னு அதையும் நான் தெரியாமல் எடுத்து, அதாவது மற்றவங்க மாதிரி அப்படியே தெரிஞ்சே ஃப்ராங்க் பண்ணுறது இதெல்லாம் வேணாங்க. அவர் எப்படி டென்ஷனாக இருக்கிறாரு, அவர் என்னென்ன திட்டுறாரா கொஞ்சுறாரா, என்னென்ன செல்ல பேர் வச்சு கூப்பிட்றாரு, என்னென்ன வந்து என்னை வெறுப்பேற்றினா நான் என்ன எதில் கோவப்படுவேன் அப்படின்றத பேரை என்னென்ன வச்சு கூப்பிட்றாருன்றதையும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நாங்கள் பண்ணுற குறும்பு, நாங்கள் பண்ணுற சேட்டைகள், அப்புறம் நான் கோவப்படுவேன், ரொம்ப கோவப்படுவேன். அண்ணா வந்து ரொம்ப சாந்தம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ரொம்ப கோவக்காரி, கோவம் வந்துச்சுன்னா நான் அடக்கவும் மாட்டேன், அடங்கவும் மாட்டேன், யாருக்கும் அடங்கியும் போக மாட்டேன். அவராக தான் என்கிட்ட வந்து சமாதானத்துக்கு வருவார். இது உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
அதனால் அது எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். மற்றவங்கள மாதிரி ஒரு சிலர் வந்து அது தத்ரூபமாக பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து பேசி வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். என்ன நடக்குதோ அந்த நேரத்துக்கு அப்படியே லைவை கனெக்ட் பண்ணிடுறேன், இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுறேன் பாருங்கள். இதனால் பரவாயில்ல, சூப்பராக பண்ணலாம். சரிங்களா? ஓகேவா?
இது வீடியோ அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து உங்களுக்கு அழகான பேக்ரவுண்ட் கொடுத்து சூப்பராக பண்ணுறோம். இல்லைனா வேறு லெவலில் பண்ணலாம். பரவாயில்ல, எப்படினாலும் நம்ம வீடியோஸ், நம்ம சாப்பாடு, நம்ம வாய், நம்ம கை, நம்ம மன்னவர், என் வீட்டுக்கார். அடுத்த புருஷன்லாம் சொன்னால் செருப்பு சீவகட்டையை கொண்டு வந்து அடிப்பாங்க இல்லையா? என் மன்னவர், என் கணவர், என் புருஷர், எவ்வளோ என்ன வேணால் சொல்லிக்கலாம். அடுத்தவங்க புருஷன் கூடலாம் போயிட்டு இவ்வளோ உரிமையாக இப்படி க்ளோஸ்அப்பில் இப்படி க்ளோஸ்அப்பில் இப்படி சாப்பிட்றது ஊட்டுறது இதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? என் ஹஸ்பண்ட்
இதுக்கு மேலே இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நிறையா வரும். நிறையா பேர் என்ன கமெண்ட்ஸில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறத நாங்களும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்.
கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, ஒரு சில சாக்கடை கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லும்.
ஏன்னா
அதுவும் கொஞ்சம் அப்படியே ஃப்ளோவில் சிரிச்சுக்கலாம் நம்ம, கொஞ்சம் கைத்தட்டி
அதனால் என்னென்ன விஷயங்கள் இதுக்கு மேலே வரப்போகுது அப்படின்னு நாங்களே கொஞ்சம் ஒரு எக்ஸைட்டடாக தான் இருக்கிறோம்.
எக்ஸைட்டடாக அப்படியே அப்படியே ஆர்வத்தோடு இருக்கிறோம்.
இதுக்கு மேலே இதுதான் சரிங்களா. இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே அடுத்தடுத்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் சொல்கிறேன், நீங்கள் வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க அப்படின்னா கையில் சானிடைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாஸ்க்கு போட்டுட்டு தான் நீங்கள் வெளியிலே போகணும் சரிங்களா. ஏன்னா இப்போது ஒன்று விட்டு ஒன்று அப்படியே ஒவ்வொரு பேராக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு பேர்லாம் நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு.
இன்னும் ஒன்று தொட்டிலில் போட்டு ஆட்டுறதுக்கு தான் அது உருவத்தை தெரில, ஆனால் பேர் மட்டும் வேறு லெவலில் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆனால்
இருந்தாலும் நம்ம முன்ஜாக்கிரதையாக சேஃபாக இருக்கிறது நல்லது.
அந்த காலத்தில் வந்து வீட்டு முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கும். டெய்லி காலையில் எழுந்தாங்க அப்படின்னா வீட்டில் சாணம் போட்டு வாசலில் தண்ணி தெளிப்பாங்க. முக்கியமான நாள் வந்துருச்சு அப்படின்னா மஞ்சள் கிழங்கு அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் மறையும் போகிற டைமில் தான் இப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா சிட்டி லைஃப்பில் இதெல்லாம் நம்ம நிறையா இடத்துல பார்க்கவே முடியாது. ஏன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்தையே நம்ம பார்க்க முடியலைங்க. அதனால் நிறையா விஷயங்கள்
ஆனால் கோயம்புத்தூர்லாம் சூப்பர்ப்பா. அதுக்கு வந்து ஒரு பவுடர் போட்டு அதை அழகாக அந்த அலைன்மெண்ட் பண்ணுவாங்க, சாணி வலிச்சு. அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன்.
இதுக்கு மேலே
வீடியோவாக கொடுத்தா நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து சந்தோஷப்படுவீங்க, நீங்களும் வீட்டில் அதெல்லாம் பண்ணுவீங்க.
ஓகேங்களா. இதுக்கு மேலே எல்லாருமே சேஃபாக இருங்க. வீட்டை விட்டு வெளில போனாலும் சில விஷயங்களை வந்து மறக்காமல் கடைபிடிங்க.
உங்கள் வீட்டுக்காருக்கு உடனே ஓடி போய் ஊட்டுங்க, சரிங்களா? பார்த்து அப்படியே சாப்பாடு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு விற்க வச்சிடாதீங்க. தண்ணியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் பண்ணுங்க. Okay okay friends, bye.